Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஒரு செய்தி பத்திரிகையில் தமிழ்நாட்டில் மரணத்தினுடைய விகிதம் அதிகமாகி இருக்கிறது. வருடத்திற்கு 1.5 லட்சம் பேர் மரணமடைகிறார்கள். இந்த மரணம் இளம் வயது, நடுத்தர வயது சார்ந்தவர்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த புள்ளி விவரத்தின் நோக்கம் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இதற்கும் இதற்கும் ஒரு நீண்ட நெடிய தொடர்பு இருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில் மற்ற மாநிலத்தை விட குழந்தை பிறப்பு விகிதம் 15% குறைந்திருக்கிறது. இந்த மூன்றையும் தமிழ்நாடு பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. மூன்றிற்கும் ஒரே காரணம் மது குடிப்பது மட்டும்தான். உடல் உழைப்பு தொழிலாளி, மூட்டை தூக்குகிற, வண்டி இழுக்கிற, கூலி வேலை செய்கிற தொழிலாளி, உதாரணத்திற்கு நடவு நடுகிற, நாற்று பறிக்கிற, உழவு வேலைகளுக்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளி ஒருவரை கூட தமிழர்களை பார்க்க முடியவில்லை. ஓட்டல் தொழிலாளி, தெருவோரத்து கடை நடத்துகிறவன், இப்படி யாருமே தமிழராக பார்க்க முடிவதில்லை. அத்தனையும் வடவர்களாக இருக்கிறார்கள். இவன் காலையிலிருந்து மாலை வரை 1 கோடி பேர் மது குடி நோயாளி. மனைவியோ குடும்பமோ அல்லது இவனோ உழைக்கிற பணம் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 50,000 கோடி. 50,000 கோடி என்றால் குறைந்தபட்சம் 50 365ஆல் பெருக்கிக் கொண்டால் பல ஆயிரம் கோடி ஒரு நாள் மது வியாபாரம்.
குறைந்தபட்சம் ஒரு நாள் மது வியாபாரம் ஏறக்குறைய 200 கோடி ரூபாய். 200 கோடி ரூபாய் மதுவை ஒரு நாளைக்கு, வருடத்திற்கு 50,000 கோடி இந்த எரிசாராயத்தை ஆல்கஹாலாக மாற்றி இது தமிழனுடைய சிறுநீரகம், இரைப்பை, கல்லீரல், ஈரல் பழுதடைந்து மருத்துவமனையிலே மருத்துவர்களே இல்லாத நிலை. பல மருத்துவமனைகளில் டிஞ்சர் போடுவதற்கு கூட ஆள் இல்லை. ஆனால் திமுக அரசு 2364 மருத்துவமனைகள் அப்படியே நோயாளிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் குழந்தைகளை நாய் கவிக்கொண்டு போகிற நிலைமை இருப்பதாகத்தான் ஊடகங்களில் செய்தியாகிறது. இந்த நிலை ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் பேர் மரணமடைகிறார். ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 10 நாளை 15 லட்சம் பேர், 30 நாளில் 45 லட்சம் பேர். மாதம் மாதம் 1 லட்சம், 1.5 லட்சம், மாதம் 1.5 லட்சம் என்றால் வருடத்திற்கு ஏறக்குறைய 18 லட்சம் பேர் வருடத்திற்கு மரணமடைகிறார். அத்தனை பேரோ இளம் வயது குடி நோயாளிகள் என்கின்ற புள்ளி விவரங்களை அரசு பட்டியலிடுகிறது. அரசு பட்டியலிடுகிற கணக்குக்கு வராத நபர்கள் எத்தனை பேர்? தேர்தல் ஆணையம் தெருவிலே படுத்து கிடப்பவனுக்கெல்லாம் ஆதார் கார்டை கொடுத்து அவனுடைய முகவரியை 0 என்று சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதற்காக இந்த அரசுகள் சந்தோஷப்படுது. இவ்வளவு பெரிய நாட்டில் பாலத்திற்கு கீழே, பேருந்து நிலையத்திலே, தெருவிலே படுத்து கிடப்பவனை வாக்காளர்களாக அங்கீகரித்து அந்த வாக்குகளை ஆட்சியாளர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் தெருவிலே படுத்து கிடப்பவனை பற்றியோ அல்லது ஒரு மாதத்திற்கு 1.5 லட்சம் பேர் மரணமடைகிறான் இந்த புள்ளி விவரங்களையோ, வருடத்திற்கு எத்தனை லட்சம் பேர் மரணமடைகிறான் என்ற புள்ளி விவரங்களையோ அது சரியாக எடுத்துக்கொள்வதில்லை.
அதிமுக ஆட்சிக்கு வருவதை தடுப்பது எப்படி? திமுக ஆட்சிக்கு வருவது எப்படி? விஜய் வராமல் தடுப்பது எப்படி? 100 TMC தண்ணீர் கடலிலே கலப்பதை பற்றி நமக்கு கவலை இல்லை, அது எப்படி? கடைமடை விவசாயி காய்ந்து போகிறதே, அது எப்படி? இதையெல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கே இங்கு ஆள் இல்லாத நிலை. இந்த நிலை நீடித்தால் முழுக்க முழுக்க தமிழினத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிவிடும். இந்த கேள்விக்குறி எங்கே கொண்டு போய் நிறுத்தும் என்றால், இது கூடிய விரைவில் பாலைவனத்திற்கு ஒப்பான நிலமாக மாறிவிடும். தமிழ்நாட்டில் உற்பத்தியாகிற அத்தனை நதிகளும் மற்ற மாநிலத்தில் பாய்கிறது. கேரளாவுக்கு போகிறது, கர்நாடகாவுக்கு போகிறது, ஆந்திராவுக்கு போகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலுக்கு எந்த நதியும் பசுமை மாறா காடுகளை, பசுமை மாறா நிலையை உருவாக்கக்கூடிய நிலை இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்து விடுவார். அந்த ஆட்சியை தடுப்பதற்கு ஆம்புலன்ஸை ஓட்டினால் போதும். ஆம்புலன்ஸை ஓட்டினால் அந்த கூட்டம் தடைபட்டு விடும். விஜயுடைய மாநாட்டிற்கு நாற்காலிகளையும் மேசைகளையும் கொடுப்பவனை மிரட்டினால், இடம் கொடுப்பவனை மிரட்டினால் திமுக ஆட்சிக்கு வந்துவிடும். திருமாவளவனிடம் சொல்லி இந்த சுத்திகரிப்பு பணியாளர்களுக்கு வேலையே இல்லாமல் செய்து விடுங்கள். 66,000 துப்புரவு பணியாளர் தமிழ்நாடு முழுக்க அவன் வீட்டிலே அடுப்பிலே பூனையை படுக்க வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார் இந்த தலித் கருணாநிதி அண்ணன் திருமாவளவன். கருணாநிதி இந்த இனத்தினுடைய சீரழிவிற்கு மூலமே கருணாநிதி தான். ஈழம் அழிந்தால் என்ன, இனம் அழிந்தால் என்ன, காவிரி அழிந்தால் என்ன, கச்சைத்தீவு ஒழிந்தால் என்ன, தன்னுடைய குடும்பம் வாழ்ந்தால் மட்டும் போதும். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நீர் நிலைகள் பாதுகாக்கப்படவில்லை, நிலம் பாதுகாக்கப்படவில்லை, தமிழுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படவில்லை. 1 கோடிக்கு மேற்பட்ட வடக்கத்தியர்களுக்கு பல ஆயிரம் கோடி பணம் பீகாரை, ஒரிசாவை, உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேசத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்கின்ற கவலை, தமிழ்நாட்டினுடைய வளத்தை பற்றிய கவலை 1% கூட கிடையாது. இந்த சூழலில் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய அபாயத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், பொருளாதார ரீதியாக தமிழர்கள் உடல் உழைப்பு ரீதியாக மிகுந்த பலவீனமடைந்திருக்கிறார்கள். இது நாளடைவில் இது வேகம் எடுக்கிற பொழுது தமிழ்நாட்டில் வட இந்திய தொழிலாளர்களை நம்பித்தான் தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை தொழிற்சாலைகளும் இயங்க வேண்டுகிற நிலைக்கு வந்துவிட்டு இருக்கிறது. ஒசூரிலிருந்து திருப்பூர் வரை அத்தனை கன ரக சிறு பெரு குறு தொழிற்சாலைகள் வட இந்திய தொழிலாளி அவன் வடக்கே சென்று விட்டால் இந்த தொழிற்சாலைகளை மூடிவிட்டு போவதை தவிர வேறு வழி இல்லை. NLC நிலக்கரி சுரங்க தொழிற்சாலையுடைய நிலைமை இதுதான். 3 யூனிட்டுகள், 3 யூனிட்டுகளுக்கான உடல் உழைப்பு தொழிலாளிகள் ஒரு வேலை திட்டத்துக்கு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு 3000 வீதம் 9000 தொழிலாளிகள் வட இந்திய தொழிலாளிகள் உழைத்து கொண்டிருக்கிறார். மொத்தம் 27,000 தொழிலாளிகளில் 7,000 பேர் தமிழர்கள், 20,000 பேர் வட இந்திய தொழிலாளிகள். இப்படி இதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ராமநாதபுரத்தில் கேட் கீப்பராக இருக்கக்கூடிய பங்கஜ்குமார் மீனா வட இந்திய தொழிலாளி, ரயில்வே கேட் கீப்பராக கூட தமிழால் வர முடியவில்லை. கடலூர் செம்மாங்குப்பத்தில் 5 முறை தூங்கிய அந்த கேட் கீப்பரா பீகார் தொழிலாளி. இதைவிட தமிழனுக்கு ஒரு இழிவு தேவையில்லை, தமிழனுக்கு ஒரு அழிவு தேவையில்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் எந்த உணர்ச்சிகளும் எந்த உணர்வுகளும் தமிழனுக்கு வந்துவிடவில்லை, வரப்போவதும் இல்லை. இவன் குடி நோயாளியாக வருடத்திற்கு 1.5 லட்சம் பேர் மரணமடைவதை பற்றி எந்த கவலையும் இல்லை. வருடம் 1.5 லட்சம் பேர் மதுவால் மரணமடைகிறான். 50,000 கோடி தனியார் முதலாளிகள் கல்லா கட்டுகிறார்கள். ஆனால் அதை குடிக்கிற 1.5 லட்சம் தொழிலாளி 50 வயதுக்குள் 40 வயதுக்குள் மரணமடைகிறான். கல்லீரல் பழுதடைந்து, அவனுடைய சிறுநீரகம் பழுதடைந்து 1.5 லட்சம் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த 1.5 லட்சம் குடும்பத்தினுடைய பெண்கள் சுமங்கலிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். 1.5 லட்சம் குடும்பத்தினுடைய குழந்தைகள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரே காரணம் இந்த எரிசாராயம். இதில் தான் இப்பொழுது குடி பிரியர்களாக மாறிவிட்டதனுடைய விளைவு. இவர்களை மீட்டெடுக்கக்கூடிய எந்த திட்டமும் அரசாங்கத்திடமில்லை. அரசு இதை விரைவுபடுத்துகிறது. தேர்தலுக்கு தேர்தல் இலவசமாக்க ஆக்கப்படுகிறது. தேர்தலுக்கு தேர்தல் இது தாராளமயமாக்கப்படுகிறது. குளோபலைசேஷன் என்று சொல்லுவாங்க. அதே போல தான் இதை பற்றி தமிழர் அல்லாத அதிகார மையம் ஆட்சியாளர்கள் கவலைப்படுவதே இல்லை. இதை பற்றி தமிழர்கள் என்று சொல்லுகிறவர்களும் தங்களை அடையாளத்தை மறைந்து இரவு 12 மணிக்கு போய் சந்திக்கக்கூடிய தலைவர்களாக மாறிவிட்டார்கள். இரவு 12 மணிக்கு சக சமூகத்தைச் சேர்ந்த தொழிலாளியை சந்திக்கிற அரசியல் வந்துவிட்ட பொழுது அத்தனையும் பின்னோக்கி போகப்பட்டு விட்டது. இதுதான் தமிழனுடைய இறுதி காலம். 40 ஆண்டு காலத்தில் இந்த மொழி அழியும் என்று யுனெஸ்கோ கோரியர் மணவை முஸ்தபா அவனுடைய அமைப்பு அறிவித்திருக்கிறது. இதை பற்றி வீரமணிக்கோ கருணாநிதி குடும்பத்துக்கோ யாருக்கும், வேலுமணி தங்கமணி வீரமணி யாருக்கும் கவலை இல்லை. இவர்களெல்லாம் ஐரோப்பா நாடில் வாழ்வதற்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தமிழர்களே, நீங்கள் விழித்துக் கொள்வது இப்போது மிக அவசியமாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.